தமிழகத்தில் முருகப்பெருமான் எழுந்தருளியுள்ள திருக்கோயில்கள் ஏராளமாக இருப்பினும் திருப்பரங்குன்றம், திருச்சீரலைவாய், திருவாவினன்குடி, திருவேரகம், குன்றத்தோராடல், பழமுதிர்ச்சோலை ஆகிய அறுபடை வீடுகள் மிகவும் சிறப்பு வாய்ந்தவை. இவற்றில் முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்தின் தல வரலாறையும் நீங்கள் இதுவரை அறியாத அரிய தகவல்களையும் இந்த வீடியோவில் பார்ப்போம். தமிழுக்கும் தமிழ் உறவுகளுக்கும் என் வணக்கம். ஆன்மீகத்திலும் வரலாறிலும் ஆர்வமுள்ள உறவுகள் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். முருகனின் அருளோடு இந்த வீடியோவை ஆரம்பிக்கிறேன். ஆற்றுப்படை வீடுகள் என்பதுவே ஆறு படை வீடுகள் என்றாக அறுபடை வீடுகள் என்றாகிவிட்டது. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் முதல் படை வீடு திருப்பரங்குன்றம். திருமுருகாற்று படையில் மாடமலி மருகில் கூடற் குடவாய் என்றும், கந்த புராணத்தில் கூடலின் குடதிசை அமர பரங்குன்று என்றும் திருப்பரங்குன்று மதுரைக்கு மேற்கு திசையில் இருப்பதாக கூறப்பட்டிருக்கிறது. மதுரை நகரின் கீழ் திசையிலிருந்து பார்ப்பவர்களுக்கு பரங்குன்றம் தென்மேற்கு திசையில் காட்சியளிக்கிறது. நகரம் இன்றும் மேற்காக விரிந்துள்ளமையால் பரங்குன்றம் மதுரைக்கு தெற்காக இன்று காணப்படுகிறது. அறுபடை வீடு கோயில்களில் இக்கோவில் கட்டுமான அளவில் பெரியதாகும். செந்தூரில் சூரபத்மனை வதம் செய்ததற்கு பரிசாக இந்திரன் தன் புதல்வி தேவ யானையை திருமணம் செய்து கொடுத்ததின் நினைவாக புதுமண கோலத்தில் முருகப்பெருமான் திருவருள் பாலிக்கும் திருத்தலமாகியது. thiruparankundram பெயர் காரணம் குறித்து பல்வேறான அனுமானங்கள் உள்ளன. முருகனின் கோவிலில் உள்ள குன்று சிவலிங்க வடிவில் அமைந்துள்ளதால் பரங்குன்று என்றும் சிவன் பரங்குன்ற நாதர் என்றும் பெயர் பெற்றதாக கூறப்படுகிறது. பரன் என்பது சிவனை குறிக்கும் சிறப்பை உணர்த்தும் விதமாக திரு அடைமொழியுடன் திருப்பரங்குன்றம் என்றாகியதாம். ஆரம்ப காலத்தில் திருப்பரங்குன்றம் கோவிலுக்கு பின்புறத்திலுள்ள தென் பரங்குன்றம் குடைவரை கோவிலே பிரதானமாக இருந்திருக்கிறது. அருணகிரிநாதர் தான் எழுதிய திருப்புகழில் தேவர் பணிந்தெழு தென்பரங்குன்றை பெருமாளே என்று பாடியிருப்பதில் இருந்து அவரது காலத்தில் தென்பரங்குன்றம் கோவிலே நடைமுறையில் வழிபடப்பட்டுள்ளது தெரிகிறது. கைலாயத்தில் சிவபெருமான் பார்வதி தேவிக்கு ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தின் உட்பொருளை உபதேசம் செய்கையில் தன் தாயின் மடி மீது அமர்ந்திருந்த முருகப்பெருமானும் அவ்வுபதேசத்தை கேட்க நேர்ந்தது. புனிதமான மந்திர பொருளை குருவின் மூலம் அறிந்து கொள்ள வேண்டுமே தவிர மறைமுகமாக அறிந்து கொள்ளுதல் பாவம் என்ற சமய சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இப்பாவத்திற்கு பரிகாரம் தேடியும் சிவனே தனக்கு குருவாக இருந்த மந்திரம் உபதேசிக்க வேண்டியும் முருகப்பெருமான் திருப்பரங்குன்றத்திற்கு வந்து தவம் செய்ய தொடங்கியதாகவும், இதை பார்த்த சிவனும் பார்வதியும் தை மாத பூச விண்மீன் நாளன்று அவர் முன் தோன்றி அவரது தவத்தை ஏற்று அருள் புரிந்ததாகவும் தொன்மம் கூறுகிறது. சிவன் சுப்பிரமணியர் கோவிலுக்கு எதிரே ஆதி சொக்கநாதராக அருள்பாலிக்கிறார். குன்றத்திற்கு செல்பவர்கள் முதலில் சிவனை வணங்கிவிட்டுதான் முருகனை வழிபட வேண்டும் என்பது மரபு. கோவில் வாயிலை அடுத்து உள்ளே அமைந்துள்ள ஆஸ்தான மண்டபம் சுந்தர பாண்டியன் மண்டபம் என்று அழைக்கப்படுகிறது.
கோவில் முகப்பில் அழகிய கண்கவர் கலைநயம் கொண்ட சிற்பங்களுடன் நாற்பத்தி எட்டு தூண்களுடன் இம்மண்டபம் ராணி மங்கம்மாள் ஆட்சி காலத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. பிரம்மன் வேள்வி வளர்த்து திருமண சடங்குகள் நடத்த, இந்திரன் தேவயானையை முருகனுக்கு தாரை வார்த்து கொடுக்க, தேவயானையை கைத்தலம் பற்றிய பெருமிதத்துடன் அதே வேளையில் நாணம் கலந்த மகிழ்ச்சியுடன் இருப்பது போன்று முருகப்பெருமானின் திருமண கோலம் எழிலுற வடிவமைக்கப்பட்டுள்ளது. முருகப்பெருமானின் அறுபடை வீட்டு கோவில்களில் இந்த கோவில்களின் அளவு பெரியதாகும். லிங்க வடிவில் இருக்கும் இம்மலையை பற்றி சைவ சமய குரவர்களில் சுந்தரமூர்த்தி நாயனார், திருஞான சம்பந்த பெருமான் ஆகியோர் இவ்வூருக்கு வந்து ஆலய வழிபாடு செய்து பதிகங்கள் பல பாடியுள்ளனர். சங்ககால புலவரான நக்கீரர் இத்தலத்து முருகப்பெருமானை வழிபட்டு தனது குறை நீக்கி கொண்டாராம். ஞான சம்பந்தர் தமிழகத்தை ஆண்ட மூவேந்தர்களான சேர, சோழ, பாண்டிய மன்னர்கள் மூவரையும் இந்த கோவிலில் சந்தித்துள்ளாராம். அறுபடை வீடுகளில் ஐந்து படை வீடுகளில் சூரசம்ஹாரம் பெருவிழா நடைபெறும். அதிலும் ஒரு படை வீட்டில் ஓர் ஆண்டில் மூன்று முறை சூரசம்ஹாரம் நடைபெறும் தலம் இந்த திருப்பரங்குன்றம். ஐப்பசி மாத கந்த சஷ்டி விழா, தை மாத தெப்ப திருவிழா, பங்குனி மாத பெருவிழா என மூன்று உற்சவ காலங்களிலும் இங்கு சூரசம்ஹார பெருவிழா நடைபெறுவது வழக்கம். முருகன் அசுரர்களை எதிர்த்து மூன்று இடங்களில் போர் புரிந்தார். கடலில் போர் புரிந்த தலம் திருச்செந்தூர், நிலத்தில் போர் புரிந்த தலம் thiruparankundram, விண்ணில் போர் புரிந்த தலம் திருப்போரூர். இதை மாயை அடங்கிய இடம் திருச்செந்தூர், கன்மம் அடங்கிய இடம் திருப்பரங்குன்றம், ஆணவம் அடங்கிய இடம் திருப்போரூர் என்பர் ஞானிகள். பெரும்பாலும் முருகப்பெருமான் நின்ற கோலத்திலேயே அருள்பாலிப்பார். ஆனால் இங்கு அவர் அமர்ந்த கோலத்தில், அதுவும் தெய்வ யானையை மணமுடித்த திருமண கோலத்திலேயே அருள்கிறார். இங்கு குடைவரை மூலவருக்கு அபிஷேகம் கிடையாது. பதிலாக அவர் திருக்கரத்தின் வேலுக்கு மட்டுமே இங்கு அபிஷேகங்கள் நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. thiruparankundram வந்து முருகப்பெருமானை வணங்கும் பக்தர்களுக்கு வாழ்வில் நல்ல திருப்பம் வரும் என்பது நம்பிக்கை. துன்பங்கள் நீங்கும். திருமண கோலத்தில் அருளும் தலம் என்பதால் இங்கு வந்து வேண்டிக் கொண்டால் திருமண வரம் விரைவில் கைகூடும் என்பது இங்கு வரும் பக்தர்களின் நம்பிக்கை. உங்கள் வாழ்விலும் திருப்பங்கள் வர thiruparankundram சென்று முருகப்பெருமானை தரிசித்து வேண்டி வாருங்கள். உங்கள் வாழ்விலும் திருப்பங்கள் உண்டாகும். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்த முருக பக்தர்களுக்கும் என் தமிழ் உறவுகளுக்கும் நன்றி. உங்கள் அனுபவத்தை, கருத்துக்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, comment பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.